ஸ்டாலினாக இருந்தாலும் சரி, அவர் பையன் உதயநிதி ஸ்டாலினாக சரி, அவருக்கு பிற்பாடு வர அவன் பையனா இருந்தாலும் சரி, திராவிடம்னா என்னன்னே தெரியாது. நீ ஸ்டாலினை கேட்டீங்கன்னா திராவிட மாடல் என்னடான்னா நீ கேட்கிறீல்ல, அதுதான் திராவிட மாடல்ங்கிறான். இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு இறைவனால் அனுப்பப்பட்ட ஒரு தலைவனாக எம் தலைவர் அண்ணாமலை அவர்கள் மிக இங்க வருகை வந்திருக்கிறார். எனவே அண்ணாமலை வந்ததற்கு பிறகு திமுக அல்லன் கொலை நடுக்கம் இருக்கான். திமுக மந்திரிகள்லாம் தினமும் படுத்த உடனே வேண்டிக்கிறான். திருவண்ணாமலை இருக்கிற அண்ணாமலை ஒருத்தன் வேண்டிக்கிறான். அடுத்து ரெண்டாவது பிஜேபி அண்ணாமலை வேண்டிக்கிறான். ஏன்? ஏற்கனவே செந்தில் பாலாஜி உள்ள கம்பிய எண்ணிக்கிட்டு இருக்காரு. அடுத்தது பொன்முடி எப்ப போக போறாரா இருக்க போறாரான்னு தெரியல. அடுத்தது பல மந்திரிகள் இன்னும் லைன்ல இருக்கிறான். தமிழ்நாட்டில் திராவிட மாய்மாலர்களை ஓட ஓட விரட்டுகிற நிலை உருவாகும் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு, குடும்பங்கள் மிகப்பெரிய வறுமையில வாடுறதை எங்களால கண்ணால பார்க்க முடியும். ஒன்னு ரெண்டு உயர்வா இருக்கிறது இருக்கு. ஆனாலும் கூட இப்படி ஒரு ஏற்றத்தாழ்வு உள்ள ஒரு சமூகமாக மாறி இன்றைக்கு எப்படி இஸ்ரேல் அங்க இருக்கக்கூடிய எப்படி அந்த மக்கள்லாம் உலகம் முழுக்க சிதறடிக்கப்பட்டு கிடந்தார்கள், அவர்கள் பல்வேறு முயற்சியின் அடிப்படையில் இன்றைக்கு ஒன்றாக்கி ஒரு தனக்கென்று ஒரு இஸ்ரேல் என்கிற நாட்டை உருவாக்கிய ஒரு பெருமையை நாம் பார்க்கிறோம். அது மாதிரி பிராமண சமுதாயம் உலகம் முழுக்க சிதறி இன்னைக்கு போயிட்டாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, இந்த நாட்டில், அது குறிப்பாக தமிழகத்தில் உருவான திராவிட கொள்கை, திராவிடம் திராவிடம் அப்படிங்கிற ஒரு கொள்கை. ஆனா உள்ளபடியே திராவிடம்னா என்ன அப்படின்னு இன்னைக்கு இருக்கக்கூடிய திராவிடம் பேசக்கூடிய அவரு அண்ணன் ஸ்டாலினாக இருந்தாலும் சரி, அவர் பையன் உதயநிதி ஸ்டாலினாக சரி, அவருக்கு பிற்பாடு வர அவன் பையனா இருந்தாலும் சரி, திராவிடம்னா என்னன்னு தெரியாது. அதுதான் அவங்களுக்கு உள்ள. நீ ஸ்டாலினை கேட்டீங்கன்னா திராவிட மாடல் என்னடான்னா நீ கேட்கிறீல்ல, அதுதான் திராவிட மாடல்ங்கிறான். திராவிட மாடல்னு என்னடா விளக்கம்னு சொன்னா, நீ கேள்வி கேட்கிறீல்ல அதுதான் திராவிட மாடல், நீ பேசுறீல்ல அதுதான் திராவிட மாடல்ங்கிறான். ஆக இப்படிப்பட்ட ஒரு பைத்தியக்காரர்கள் கூட்டத்துல நாம் எல்லாம் தலைமையேற்று நடத்திக்கிட்டு இருக்க அந்த இடத்துல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எனவே இந்த திராவிட மாடல் எங்கிருந்து வந்துச்சு யோசிச்சு பாருங்க. கால்டுவெல்ங்கிற ஒரு ஃபாதர் இந்த நாட்டுக்கு உள்ள வந்து அவன் வந்து அந்த ஆளு மொழி ஆராய்ச்சி பண்றதுக்கு போய் அது பல்வேறு மொழிகளை அவன் ஆராய்ச்சி பண்ணதுல தமிழ், தெலுங்கு, மலையாளம், துளுவம் இப்படி பல்வேறு மொழிகளை ஆராய்ச்சி பண்ணி அந்த ஆளு ஒரு பேர் வச்சான். இது எல்லாத்துக்கும் பேத்து இது சேர்த்து இதுக்கு வந்து திராவிடம் மொழிகள் அப்படின்னு. இந்த சிக்கல் எங்க போய் முடிஞ்சதுன்னா, திராவிடம்ங்கிற அந்த ஒரு கான்செப்டை உருவானதுனால ஆரியம்ங்கிற ஒரு கோட்பாட்டை உருவாக்க வேண்டிய நிலை. எனவே ஆரியம் திராவிடம் இந்த நாட்டுல வந்துச்சு. இதற்காகவே கட்சி, இயக்கம், சமூகங்கள் அப்படின்னு திரண்டி ஆரியர் எதிர்ப்பு அப்படிங்கிறத பண்ணி இன்றைக்கு அது ஆரியர் எதிர்ப்பு என்பது பிராமண எதிர்ப்பா மாறி இன்றைய சமுதாயத்தை சின்னாபின்னமாக்கிட்டான்.
அதோட மட்டுமல்ல, மிக கேவலமா கேவலப்படுத்துறது. எவ்வளவு தூரம் மாமிகளை கேவலப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு கேவலப்படுத்துறது. இப்படிப்பட்ட ஒரு சூழல் உருவானது. நான் கூட வந்து பல சந்தர்ப்பங்கள்ல நம்ம அண்ணன் வலசை ஜெயராமன்லாம் கூட சொல்லுவேன், ஏன்னா ஒரு வழக்கு போட்டா என்ன, நான் போட முடியாது, நான் ஒரு பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவன், ஆனா நீங்களே போடலாம்ல. ஏன்னா அந்த தைரியம் குறைவா இருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் வருத்தம் தான். ஆனாலும் கூட இன்றைக்கு எதிர்கொள்ள வேண்டிய ஒரு தேவை வந்துருச்சு. அதாவது ஒரு சமூகத்துல நீ சமூக நீதி பேசுற, சமூகத்தை வந்து ஏற்றத்தாழ்வு இருக்கிறத தப்புன்னு சொல்ற அப்படின்னு சொன்னா ஒரு பிராமண சமுதாயத்தை கேவலப்படுத்துவதும் தவறு தானே. கேவலம் நீ அப்படி எப்படி இருக்கும்போது நீங்க வந்து சொல்லலாம். ஆக இவற்றையெல்லாம் நாம் நீதிமன்ற வாயிலா தம்பி சூர்யா சொன்னது மாதிரி எதிர்கொள்ள வேண்டிய தேவை இருக்கு. ஆகவே பிராமண சமுதாயத்தை இன்றைக்கு கொச்சைப்படுத்துவதும் கேவலப்படுத்துவதும் என்கின்ற ஒரு நிலை இன்றைக்கு குறைஞ்சிருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் வந்து இப்பதான் குறைஞ்சிட்டு வருது. அந்த குறைவதற்கு காரணம் ஒரு எதிர்ப்பு நிலை உருவானதுனாலதான். நான் கூட கடந்த காலங்களிலே இந்த ஆரிய திராவிடத்தை பத்தி பேசினவன். அதோட இல்ல, ஆரியம் தான் இந்த நாட்டுக்கு வந்து சாதியத்தெல்லாம் உண்டு பண்ணி அந்த ஆரியர்கள் என்கிற பிராமணர்கள் வந்த பிற்பாடுதான் இந்த நாட்டுல இவ்வளவு கேவலமும் நடந்து போச்சுன்னு சொல்லி இன்றைக்கும் இந்த திராவிட புரட்டாளர்கள், திராவிட மாய்மாலக்காரர்கள் எழுதி வச்சுக்கிட்டு இருக்க வரலாறு இன்னைக்கு இருக்கு. நான் கூட அப்படிதான் ஒரு காலத்துல இருந்தேன். அதுவும் அதை விட கம்யூனிசம் முதல்ல, அப்புறம் தலித்தியம், அப்புறம் இன்னைக்கு வந்து நான் மாற்றம் பெற்று இன்னைக்கு வந்திருக்கிறேன். ஆனா அந்த ஆரியம், அந்த திராவிடம்ங்கிற அந்த கான்செப்ட்ல ஏத்துக்கிட்ட மூளை இருக்கே, முகம் மோசமா இருந்தது, எதிரான கருத்துக்கள். அப்படித்தான் இன்னைக்கு எல்லா மூளையும் ஆக்கி வச்சிருக்கிறான், பல்வேறு நபர்களுக்கு ஏத்தி வச்சிருக்கிறான். எது? திராவிடம் என்கின்ற அந்த கருத்தியலை. அது ஆரிய எதிர்ப்பு கொண்டு போய் நம்மளை விட்டுருக்கு, என்ன விட்டுருக்கு. அப்படித்தான் வாழ்ந்தேன் நான். எனக்கு ஒரு வாய்ப்பு என்னன்னா, இந்த அரசாங்கம் எடுத்து நான் எடுத்த பல்வேறு விஷயங்கள்ல 2 வழக்குகளை நான் சுமந்தேன். ரெண்டுமே வெடிகுண்டு வழக்கு தான். அதுல ஒரு வழக்குல 3 வருஷம், அதுல தூக்கு தண்டனை வரைக்கும் போனவன். அந்த வழக்குல இருந்து திரும்ப வெளியில வந்தேன். திரும்ப தடாவில் ஒரு வழக்கு. அதனாலதான் என்ன தடா பெரியசாமின்னு கூட சொல்றது காரணம். அந்த வழக்குல உள்ள போனதுக்கு பிற்பாடு நான் சிறையில இஸ்லாமிய நண்பர்களோடு நான் அங்க சிறையில இருந்தேன். அப்ப அந்த இஸ்லாமியர்களை பார்த்தேன். 5 வேளை தொழுகிறது, குரானை படிக்கிறது, பல்வேறு அந்த அவங்களுடைய அந்த பழக்க வழக்கங்களை பார்த்தேன். எனக்கு ஒண்ணுமே இல்லை. நான் பாட்டுக்கு ஏதாவது கம்யூனிஸ்ட் புஸ்தகம், அந்த பக்கம் பெரியாரிசம் இப்படிலாம் படிச்சுட்டு உட்காந்துருப்பேன். ஆனா அவன் கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு இருந்தான். அப்ப எனக்கு உள்ள ஒரு சொருக்குன்னு எனக்கு ஒரு பெரிய இது இருந்தது. நான் அவன் டிவி பார்த்துட்டு இருப்பேன். தோழர் கொஞ்சம் டிவியை நிப்பாட்டுங்க, நான் தொழுக போறேன் அப்படின்னு சொல்லுவான். ஏன்னா இவன் கரெக்டா அந்த இதை ஃபாலோ பண்றானே, இப்ப நமக்கு ஒண்ணு இல்லையா அப்படின்னு எனக்கு ஒரு அப்பதான் செருப்பால் அடிச்ச மாதிரி இருந்தது. ஏன்னா இவன் கரெக்டா இருக்கான், நான் யாரு? அப்ப நான் வந்து கம்யூனிஸ்ட்னு சொல்லிக்கிறேன், அல்லது திராவிடவாதின்னு சொல்லிக்கிறேன், ஆனா எனக்கு ஒரு பழக்க வழக்கம் இல்லையா, எனக்கு ஒண்ணும் ஒரு கல்ச்சர் கிடையாதா அப்படின்னு கேள்வி எனக்குள்ள வருது.
ஏன்னா ஏற்கனவே ஒண்ணு இல்லைன்னு ஆக்கி வச்சுட்டான் இந்த கம்யூனிசம் பேசுறவனும் திராவிடம் பேசுறவனும். ஆனால் இந்த இஸ்லாமிய நண்பர்களுடைய பழக்க வழக்கத்தை பார்க்கிற பொழுது எனக்குள் ஒரு கேள்வி வருது. அதற்கு அடுத்தது நான் நிறைய விடுதலை சிறுத்தைகளுடைய பொதுச் செயலாளராக இருந்தேன். அப்ப அந்த அதுக்கான அறிக்கை எழுதும் போது அதுக்கான படிப்பு நிறைய தேடல்களும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த காலகட்டத்தில் தான் இந்த சந்தர்ப்பம் வந்து ஆரியன் தான் இந்த நாட்டுல சாதியை உண்டு பண்ணிட்டான்னு சொல்றது எங்க இருந்தது? எல்லா திராவிட கருத்தாளர்களும் இப்படிதான் கக்கி வச்சிருக்கிறான். அது நாசி கந்தையா பிள்ளையா இருந்தாலும் சரி, அது வேறு அப்பாதுரையா இருந்தாலும் சரி, அது இன்னும் பெரிய பெரிய ஆட்கள்லாம் கூட ஆரியம் வந்ததுக்கு பிற்பாடுதான் இங்க வந்து இவ்வளவு சிதைவு நடந்ததுன்னு சொல்றான். ஆனால் நான் பல்வேறு தேடல்களுக்கு பிறகு எனக்கு கண்ணு தெரிஞ்சதுன்னு நான் சொல்லுவேன். எங்க அப்படின்னு சொன்னா, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய நூலை நான் படித்தேன். அம்பேத்கருடைய நூல்ல சூத்திரர்களும் எதிர்ப்புரட்சியும் என்கின்ற ஒரு தலைப்பு, அதுல அந்த சூத்திரர்களும் எதிர்ப்புரட்சியும் தலைப்புல அவர் சொல்றாரு, ஆரியம் என்பது ஒரு சாதி இல்ல, ஆரியம் என்பது ஒரு இனம் இல்ல, ஆரியம் என்பது ஒரு கல்ச்சர், அது ஒரு பண்பாடு என்று அவர் எழுதியிருந்தார். எனக்கு அப்படி வாரி தூக்கி போட்டுச்சு. ஏன்னா ஆரியம்ங்கிறது ஒரு பண்பாடுங்கிறான், ஒரு கல்ச்சர். இவன் வந்து ஆரியம் என்பது ஒரு பிராமணர் சாதியை சொல்லிட்டானே அப்படிங்கிற ஒரு தன்மை அப்பதான் மாறுது எனக்கு. அதுக்கு ஒரு பாடு உள்ள ஆய்வு பண்ணா எல்லாருமே ஆரியம் தான், பண்படுத்தப்பட்டவர்கள் எல்லாருமே ஆரியர்கள் தான். எனவே அதுக்கு நிறைய எவிடன்ஸ் எல்லாம் கொடுக்கிறார். அதன் பிறகுதான் புரிஞ்சுக்கிட்டு ஆரியம் என்பது ஒரு பண்பாடை தவிர அது ஒரு சாதி இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறோம். அடுத்தது இன்னொரு தலைப்புல போட்டு எழுதுறாரு, இந்தியாவில் சாதிகள். முதல்ல வந்து சூத்திரர்களும் எதிர்ப்புரட்சிங்கிற தலைப்புல அதை பார்த்தேன். அதுக்கு இந்தியாவில் சாதிகள்ங்கிற ஒரு தலைப்புல அம்பேத்கர் எழுதுறாரு. அதை பார்க்கும்போது பிராமணர்கள் என்பவர்கள் வந்த பிற்பாடு தான் இந்த நாட்டுல சாதி உண்டு பண்ணிட்டான்னு சொல்றது தப்புன்னு சொல்லி அதுல எழுதுறாரு. அதையும் புரிஞ்சுக்கிறேன். ஆக அம்பேத்கரிசம் பேசுறேன், அம்பேத்கரிசம் இயக்கம் நடத்துறேன், அம்பேத்கர் பேரை சொல்லி வயிறு வளர்க்கிறேன், இந்த கல்சடைகள்லாம் அம்பேத்கரை படிக்கலன்னு தான் நான் சொல்ல முடியும். ஆனால் புரட்சியாளர் அம்பேத்கர் இருந்துதான் எனக்கு கண் திறந்தது, ஒளி பிறந்தது. அதன் பிறகு என் வாழ்நாள்ல அதுல என்னைக்கு படிச்சதோ அன்னையில இருந்து அவற்றையெல்லாம் தூக்கி மூட்டை கட்டி போட்டுட்டு முழுக்க முழுக்க பிராமணர்கள் இந்த மண்ணின் மைந்தர்கள். அதோடு அவர் எழுதுறார், இந்த பிராமணர்கள் எங்க இருந்து வந்தவர்கள் இல்லை, அவர் வந்தியாரிகள் இல்லை, இந்த நாட்டின் மண்ணின் மைந்தர்கள் என்று அம்பேத்கர் எழுதுறார். அதோட ஒருபடி மேல போய் தமிழ், அதாவது மொழி ஆராய்ச்சி அல்லது மொழி மாநிலங்களுடைய பிரச்சனைகளை எழுதுகிற போது ஒரு தலைப்பில் எழுதுறார், சென்னை பார்ப்பனனும் சென்னை பறையனும் ஒரே குலக்கோத்தரத்தை சார்ந்தவர் என்று எழுதி வைத்திருக்கிறார் அம்பேத்கர்.
ஆக இவற்றையெல்லாம் படிக்கிற பொழுதுதான் ஆக பிராமணர்கள் நம்மவர்கள், பிராமணர்கள் வேறு நாட்டுக்காரர்கள் இல்லை, அவர் வந்தியார்கள் இல்லை. எனவே அனைவரும் ஒரு தொப்புள் கொடி உறவாக பல்வேறு வேலை பங்கீட்டின் அடிப்படையிலே பிரிந்து கிடக்கிறோம் என்கிற செய்தியை நான் உணர்ந்து கொண்ட பிறகுதான் அதற்கான வேலை திட்டங்களை நிறைய நான் பண்ணினேன். அதன் பிறகுதான் கம்யூனிசத்துக்கும் பல்வேறு தீவிர அமைப்புகளுக்கும் தலித்தியத்தும் பேசுறதெல்லாம் தூக்கி போட்டுட்டு காஞ்சி மடத்தில் சரணாகதி அடைந்தேன் என்ற செய்தியை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். அதன் பிறகுதான் எனக்கு காஞ்சி பெரியவர் மூலம் தொடர்பு, தயானந்த சரஸ்வதி மூலம் அவர்கள் மூலியமா அவருடைய ஆசீர்வாதம் இப்படி வளர்ந்து இன்றைக்கு இந்த இந்து சமுதாயத்திற்கும் பணி செய்ய வேண்டும் என்று இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியிலே என்னை இணைத்துக் கொண்டு பாரதிய ஜனதா கட்சியினுடைய பட்டியலினுடைய மாநில தலைவராக இன்றைக்கு வலம் வந்து கொண்டிருக்கிறேன். அருமை பெரியோர்களே, இன்றைக்கு இந்த திராவிட மாய்மாளர்கள், திராவிட எழுத்தாளர்கள், இன்றைக்கு திராவிடம் என்கிற பெயரிலே இந்த நாட்டை இன்றைக்கு வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் பிராமண சமுதாயத்தை எப்படியா இருந்தாலும் பயன்படுத்திக்குவான். ஒரு தடவை இங்க மயிலாப்பூர்ல வந்து கருணாநிதி ஓட்டு கேட்கணும் போது எனக்கு ஒரு 50 பிராமணர் இருந்தா தேவலான்னு சொல்லி அனுப்பப்பட்ட வரலாறு இருக்கு. ஆனா மீண்டும் நாம அந்த மாதிரி தப்பு இனிமேல் செஞ்சிடக்கூடாது. ஏன்னா தம்பி சூர்யா சொன்னது மாதிரி தென் சென்னையில 12 லட்சம் 12.% பிராமணர் சமுதாயம் ஓட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது ஏன் நம்ம அவங்களை தோக்கடிக்க முடியாது, அவர்களுக்கு பாடம் புகட்ட முடியாது அப்படிங்கிற செய்தியை சொன்னார். அதோடு நம்முடைய சிவநாராயணன் ஐயா தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை தொகுதியிலும் குறைந்தபட்சம் 8000 வாக்குகளாவது பிராமண சமுதாயத்துடைய வாக்குகள் இருக்குங்கிற செய்தியை சொன்னார். எனவே அருமை சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் சிறுபான்மையினர் வாக்கு வங்கிகளை திரட்டுவதற்கு தான் பாக்கெட்டில் இருக்கிறதா அவன் கணக்கில் எடுத்துக்கிறான். அதே மாதிரி பட்டியல் சமுதாயத்தில் வாக்குகளை தான் பாக்கெட் இருக்கிறதா கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இன்றைக்கு ரொம்ப மமதையில இருக்கான். இவற்றை தவிடுபடியாக்கணும்னு சொன்னா நாம் எல்லாம் ஒன்றாக வேண்டும். பிராமண சமுதாயம் ஒரு சங்கல்பம் எடுத்துக்கணும். இன்றைக்கு இந்த சமுதாயத்துல, இந்திய சமுதாயத்துல இன்றைக்கு இப்படிப்பட்ட திராவிட மாய்மாளர்கள் இன்றைக்கு கேடுகட்ட ஒரு சமுதாயத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த சமுதாயத்தை ஒழுங்குபடுத்தணும்னு சொன்னா நாம் அனைவரும் ஒன்று திரண்டாக வேண்டும். இவர்களுக்கு தேர்தல் வழியாகத்தான் நாம் பாடம் புகட்ட முடியும். அந்த வகையிலே பிராமண சமுதாயம் தங்களை ஒன்று திரட்டி கொண்டு இந்த சமூகத்தை பாதுகாக்கிற கட்சியாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியை வளர்த்தெடுப்பது மூலம்தான் நாம் இன்றைக்கு பிராமணர்களாக இருந்தாலும் சரி, இந்து சமுதாயத்தினுடைய பாதுகாப்பாக இருந்தாலும் சரி பார்க்க முடியும். அந்த வகையில தான் இன்றைக்கு நாங்கெல்லாம் கூட பல்வேறு வகையில இயங்கிக்கிட்டு இருந்தோம். அதாவது இந்த தமிழ் நாட்டுல இந்த திராவிட மாய்மாளர்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தரணும். நாங்க கூட ஒரு காலத்திலிருந்து நானும் பல்வேறு வகையில முயற்சி எடுத்தேன். இன்னைக்கு கூட வந்து இந்த மூலப்பத்திர விஷயம் வந்திருக்கு. அதாவது முரசொலி அவன் வந்து பட்டியல் சமுதாயத்தினுடைய நிலத்தை ஆட்டை போட்டு அங்க வந்து முரசொலி அலுவலகம் கட்டிருக்கிறான். அதை ஒரு பக்கம் வழக்கு போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்ப கூட இன்னைக்கு கூட வழக்கறிஞர்கிட்ட பேசினார். அது ஒரு பக்கம் போயிட்டு இருந்து, ஆனாலும் கூட இன்றைக்கு காலத்தின் தேவையா இந்த திராவிட வாதிகளை விரட்டி அடிக்க ஒருத்தன் வருவான் வருவான்னு நாங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். அந்த வகையில தான் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு இறைவனால் அனுப்பப்பட்ட ஒரு தலைவனாக எம் தலைவர் அண்ணாமலை அவர்கள் மிக இங்க வருகை வந்திருக்கிறார். எனவே அண்ணாமலை வந்ததற்கு பிறகு திமுக அல்லன் கொலை நடுக்கம் இருக்கான். ஒரு பயலுக்கும் தூக்கம் இல்லைங்க, யாருக்கும் தூக்கம் இல்லை. அதோடு மட்டுமல்ல, நான் கூட பல கூட்டங்கள்ல சொல்லுவேன், அதாவது திமுக மந்திரிகள்லாம் தினமும் படுத்த உடனே வேண்டிக்கிறான், திருவண்ணாமலை இருக்கிற அண்ணாமலை ஒருத்தன் வேண்டிக்கிறான், அடுத்து ரெண்டாவது பிஜேபி அண்ணாமலை வேண்டிக்கிறான். ஏன்? அர்ஜுன் சம்பத் அவர்கள் இங்கே வந்து கொண்டிருக்கிறார்கள். வணக்கம். காரணம், அந்த என் பேரு நாளைக்கு சொல்லிவிடுவாரா அண்ணாமலை, என்ன திரும்ப ஏதாவது ஊழல்ல மாட்டி விட்டு என்ன வந்து ஜெயில வச்சிருவாரா அப்படின்னு எல்லாரும் பயந்துகிட்டு இருக்கான். ஏற்கனவே செந்தில் பாலாஜி உள்ள கம்பிய எண்ணிக்கிட்டு இருக்காரு. அடுத்தது பொன்முடி எப்ப போக போறாரா இருக்க போறாரான்னு தெரியல. அடுத்தது பல மந்திரிகள் இன்னும் லைன்ல இருக்கிறான். இதே மாதிரி ஒரு கொலை நடுக்கத்தை உருவாக்கி இருக்கக்கூடிய ஒரு மாபெரும் தலைவராக இன்றைக்கு அண்ணாமலை வலம் வந்து கொண்டிருக்கிறார். எனவே அவருடைய கரத்தை வலுப்படுத்துவதற்கு இந்த பிராமண சங்கம் ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என்ற நேரத்தில் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அதற்கு அடுத்ததாக இன்றைக்கு ஒரு விஷயத்தை இங்கே கூறிக்கொண்டாக வேண்டும். பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த நாங்கள் மட்டுமல்ல, புரட்சியாளர் அம்பேத்கர் என்று சொல்கிறேனே, அம்பேத்கர் என்கிற பெயரே பிராமணர் சமுதாயத்தினுடைய ஒரு ஆசிரியர் பெயர். ஆனால் அவருடைய பேரு பீமாராவ் தான். அவருடைய பீமாராவ் என்பதை மாற்றி தனது ஆசானான பிராமண சமுதாயத்தை சேர்ந்த அம்பேத்கருடைய பெயரை தனக்கு வைத்துக் கொண்டு இன்றைக்கு வலம் வந்தார். நாங்கெல்லாம் பேரு சொல்லும்போது பீமாராவ்னு யாரும் சொல்றதில்லை, அம்பேத்கர் தான் சொல்றோம். அம்பேத்கர் யாரு? பிராமண சமுதாயத்து. ஆக நாங்க சொல்வதெல்லாம் பிராமண அம்பேத்கர் தான் சொல்லிட்டு இருக்கோமா, ரெண்டும் சேர்ந்து கலவையாக மாறிவிட்டது. எனவே நாம் இருவரும், அதாவது பட்டியல் சமுதாயமும் பிராமண சமுதாயமும் ஒன்றுக்கொன்று இணைந்து செயல்படும் பொழுதுதான் இது சமுதாயத்தை மாற்றி காட்ட முடியும். நான் கூட சொல்லுவேன், man power, muscle power, இங்க பிரெயின் பவர், ரெண்டும் ஒன்னாகணும். ஒன்னானா இந்த நாட்டை தூக்கி எறிஞ்சிடலாம், இந்த திராவிட வாழ்களை ஒழிச்சு கட்டிடலாம் அப்படின்னு நான் சொல்லுவேன். எனவே அந்த வகையில் நான் ஒரு வேண்டுகோளை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வைப்பதை இங்கு வைத்துவிட்டு விடைபெற விரும்புகிறேன். அதாவது ஒரு சமுதாயம் நெருக்கடிக்குள்ளாக வரும் பொழுது, ஒரு சமுதாயம் இக்கட்டுக்குள்ளாகிற பொழுது, ஒரு சமுதாயம் மிக மோசமான ஒரு நிலைக்கு தள்ளப்படுகிற பொழுது, அந்த நேரத்துல அறிவாளியான சமுதாயம் முன்னாடி வந்து வழிகாட்ட வேண்டிய தேவை இருக்கிறது என்று அம்பேத்கர் சொல்கிறார். அந்த வகையிலே பிராமண சமுதாயமானது ஒரு முன்னேறிய, அதாவது ஒரு விஷன், அதாவது ஒரு தொலைநோக்கு பார்வை உள்ள ஒரு சமுதாயமாக நான் பார்க்கிறேன். அந்த வகையிலே இன்றைக்கு திராவிடத்தை ஓட ஓட விரட்டக்கூடிய நேரம் நெருங்கிவிட்டது. காரணம், இன்றைக்கு மத்தியிலே நமது நரேந்திர மோடி அவருடைய தலைமை, தமிழகத்திலே அண்ணாமலை அவருடைய தலைமை, இந்த நேரத்தில் உங்களுடைய ஒத்துழைப்பும் அரவணைப்பும் இருக்கிற பொழுது, ஆலோசனையும் வழங்குகிற பொழுது தமிழ்நாட்டில் திராவிட மாய்மாலர்களை ஓட ஓட விரட்டுகிற நிலை உருவாகும் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு, உங்களுடைய இந்த பிராமண சங்கத்தினுடைய 10வது ஆண்டு நிறைவு விழாவிலே கலந்து கொண்டு சிறப்பித்தமைக்கு மகிழ்ச்சியோடு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.